ஏய் ஏய், எந்திரி எந்திரி, சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்பு. இன்னைக்கு அது சீக்கிரமா போ. எப்போ பார்த்தாலும் லேட்டாக எந்திரிக்கிறது. என்ன பிரச்சனை? இன்னைக்கு லீவு தானே, ஸ்கூலுக்கு போகணுன்றீங்க. ஒரு நிமிஷம் இரு, வரேன். இந்த கம்பை பிடி, இப்படியே பிடிச்சிக்கோ, சரியா? ஆ. இந்த கம்பை இப்படியே பிடிச்சிட்டே நிற்கணும். நான் இந்த கம்பால் உன்னை அடி அடின்னு அடிப்பேன். இந்த கம்பை விடவே கூடாது, என்ன ஆனாலும் சரி. ஆ ஆ, வலிக்குமே, கொஞ்சம் முயற்சி பண்ணு. சரி, அடிங்க. உன்னால் ஒரு 4 அடி கூட தாங்க முடியல இல்லையா? ஆனால் நீ குச்சி பிடிச்சிருந்த. அதே இடத்துல தேசிய கொடியை பிடிச்சிருந்தார் ஒருத்தர். அவர் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடி வலி தாங்க முடியல. ஆனாலும் தேசிய கொடி இறுக பிடிச்சிருந்தார். பெரம்ப வச்சு அடி அடின்னு அடிச்சோன்னே விழுந்து செத்தே போயிட்டாரு. ஆனால் அவர் கையிலிருந்து அந்த தேசிய கொடி நழுவவே இல்லை தெரியுமா? எங்கிருந்து இந்த பலம் வந்தது? தேசத்து மேலே உள்ள பக்தி, இந்த மண்ணு மேலே உள்ள மாளாத காதல். ஒரு உயிர் இந்த உடல்ல இருந்து பறந்து போச்சு. அந்த உயிர் சொர்க்கத்துக்கு போகல, தேசிய கொடியில போய் சங்கமம் ஆயிடுச்சு. தேசிய கொடி பறக்கிறது காத்தாலன்னு நினைச்சியா? இந்த மாதிரி எத்தனையோ தியாகிகளோட தியாகத்தினால் அது பறக்குது. ஒரு சுதந்திர போராட்ட வீரரை தூக்கில் போட போனாங்க. அப்போ அவர் முகத்தை துணியால் மூட போனப்போ அவர் அதை தடுத்து, வேண்டாம், என் உயிர் பிரியும் போதும் என் தாய் நாட்டை பார்த்துக்கிட்டே என் உயிர் பிரியணும்னாராம். சாதாரணமாக செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்ப்பாங்க. ஆனால் நம்ம பாரத தேசம்ங்கிற செடிக்கு எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்களோட ரத்தத்தையே ஊற்றி வளர்த்துருக்காங்க. ஆனால் நீ ஒரே ஒரு நாள், வருஷத்தில் ஒரு நாள் கொடியேற்ற போகிறோம், வந்து கலந்துக்கங்கன்னு சொன்னால் நான் தூங்க போகிறேன்னு சொல்கிறீங்களே. தூங்கு போ, போக வேண்டாம், தூங்கு போ. ஒரு அப்பா தன் குழந்தைக்கு கஷ்டப்பட்டு சைக்கிள் வாங்கி கொடுக்கும்போது அவர் அந்த சைக்கிள் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைக்கு அந்த சைக்கிளோட அருமை தெரியும். சத்ரபதி சிவாஜி மகாராஜ் யாருன்னு கேட்டால் ஒரு பையனுக்கு தெரியல. ஸ்கூலில் கொடியேற்றுறாங்களேப்பா போலியான்னு ஒரு பையன்ட்டு கேட்டால் 1 ரூபா சாக்லேட் கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் போகணுமான்றான். இதை கேட்டால் கண்ணில் கண்ணீர் தான் வருது. ஆனால் சுதந்திரத்துக்காக போராடவன் கண்ணில் கண்ணீரில் ரத்தம் தான் வரும். படிச்சுட்டு நீ என்ன பண்ண போறன்னு ஒரு பிள்ளைகிட்ட கேட்டப்போ நான் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆயிடுவேன்றா. இன்னொருத்திட்ட கேட்டப்போ அவன் நான் நெதர்லாண்டில் வீடு வாங்கி அங்கே போய் செட்டில் ஆயிடுவேன்றா. நம்ம நாட்டோட பெருமையை நம்ம சந்ததிகளுக்கு சொல்ல தவறிட்டோமோ? ஓ சுதந்திர போராட்ட வீரர்களே, எங்களை எல்லாரையும் மன்னிச்சிருங்க.
ஜெய் ஹிந்த்.